எடுத்ததுவும் கொடுத்ததுவும் ஆதி மூலமே, நீ ஏற்பதுவும் மறுப்பதுவும் பரம்பொருள் செயலே. உள்ளும் புறமும் ஆதிபா சக்தியே, உலகிடை அனைத்தும் அதன்றன் கருவே. அன்பு அறம் எனும் ஆலயம் உறைந்து எங்கும் தசையும் இல்லா உருவே. தன்மையில் தவமே இருப்பிடம் ஏற்றியே, உண்மையில் உழைப்பினில் தன்முகம் காட்டியே, மண்ணுயிர் தந்து காத்திடும் அழகை என்னும் போதெல்லாம் இன்பம் தானே. இதுல கொஞ்சம் துல்லியமா கவனிச்சு பாருங்க. எடுப்பதும் கொடுப்பதும் ஆதி மூலமே அப்படின்னு சொன்னா, ஆதி என்பது பழசு, மூலம் என்பது காரணம். நீ ஏற்பதும் மறுப்பதும் பரம்பொருள் செயலே அப்படிங்கிறத பார்த்தா, அந்த பரம்பொருள் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் பழைய பொருள் என்பதாகும். அடுத்து உள்ளும் புறமும் ஆதிபார் சக்தியே, உலகிடை அனைத்தும் அதன்றன் கருவே அப்படின்னு சொன்னா, நமக்கு உள்ளே இருப்பதும் வெளியே இருப்பதும் ஒரு எனர்ஜி. உள்ளும் புறமும் ஆதிபார் சக்தி. ஆதி என்பது பழசு, பார் என்பது உலகம், சக்தி என்பது ஆற்றல். உள்ளுக்குள்ளேயும் அந்த ஆற்றல் இருக்கு, வெளியும் அந்த ஆற்றல் இருக்கு அப்படின்னு அதுக்கு அர்த்தமாகும். உலகிடை அனைத்தும் அதன்றன் கருவே அப்படின்னு சொன்னா, உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் அதனால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் அதனுடைய பொருளாகும். அன்பு அறம் எனும் ஆலயம் உறைந்து என்பும் தசையும் இல்லா உருவே. அது எலும்பாவோ தசையாவோ எதிர்பார்க்காதீங்க. அன்பு எங்க இருக்கோ அறம் எங்க இருக்கோ அதுதான் அதனுடைய ஆலயம் அப்படி சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தது தன்மையில் தவமே இருப்பிடம் ஏற்றிய உண்மையில் உழைப்பினில் தன்முகம் காட்டியே என்று சொல்லப்படுகிறது. இங்கே தவம் என்பது குறிக்கோள், லட்சியம், பிறழா மனதை குறிப்பிடுகிறது. எங்கே ஒரே நோக்கம் ஒரே குறிக்கோள் இருக்கிறதோ அங்கே வெற்றி நிச்சயம் என்பதை அது காட்டுகிறது. மண்ணுயிர் தந்து காத்திடும் அழகை என்னும் போதெல்லாம் இன்பம் தானே. மண்ணுயிர் தந்து காத்திடும் அழகை என்னும் போதெல்லாம் இன்பம் தானே. இங்கே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஆதி மூலமே பரம்பொருளே ஆதிபார் சக்தியே என்கின்ற அனைத்துமே இந்த இயற்கையை பிரபஞ்சத்தைத்தான் குறிப்பிடுகிறது. எரிமலை, புயல், பூகம்பம், பூமி சிதறல் இது போன்ற பல இயற்கை இடபாறு இடர்பாடுகளை பயந்து கண்டு பயந்து மனிதன், ஆதி மனிதன் அவற்றை வணங்கினான், பணிந்தான். இதுவே கடவுளுடைய வண வணக்கத்தினுடைய முதல் தோற்றம்.
கண்ட கண்ட இடத்தில் இந்த இயற்கையை வணங்குவதை விடுத்து ஓரிடத்திலே அதை பொம்மையாக வடித்து அழகான ஒரு கூடாரத்துக்குள்ளே வைத்து வணங்க ஆரம்பித்தான். தமிழ்தாய் வணங்குகிறோம், தமிழ்தாய்க்கு ஒரு உருவம் கொடுக்கிறோம். அப்படி ஒரு அம்மா இல்லை. அந்த தமிழ்தாயை ஒரு உருவம் கொடுத்து அந்த தமிழை வணங்குகிற வணங்குவதற்கு பதிலாக அந்த சிலையை வணங்குகிறோம். அப்போ அந்த சிலையை வணங்கினால் தமிழை வணங்குவதற்காக வணங்குவதாக அர்த்தம். அதை போலத்தான் இந்த இயற்கையை உருவம் கொடுத்து மனிதன் ஓரிடத்திலே வணங்க முயற்சித்தான். இதில் ஒரு வினோதம் என்னன்னா, நம்மளாட்டம் விவரம் இல்லாதவங்க அந்த இயற்கையை வணங்குவதற்காக ஒரு சிலை கல்லால், மண்ணால், சிமெண்டால், உலோகங்களால் செய்யப்பட்டிருக்கிறது இந்த பொம்மை என்று நாம் உணர்வதை விடுத்து, ஏதோ இந்த பொம்மைக்குள் அந்த ஆற்றல் ஒளிந்திருக்கிறது என்று வணங்கி கற்பூரம் ஏற்றுகிறோம், சூடம் ஏற்றுகிறோம், ஊதுவத்தி ஏற்றுறோம். இது உண்மையிலேயே டோட்டல் வேஸ்ட்டுங்க. அதில் ஒன்றும் சக்தி இல்லை. ஏன்னா அதை எப்போ திருடன் திருடிட்டு போகிறானோ, மனுஷன் திருடிட்டு போனால் அது பவர் இல்லைன்னு அர்த்தம். உண்மையிலேயே பவரும் இல்லை தான். ஏன்னு கேட்டால் அதை சாய்ச்சி வச்சு பாருங்கள், சாஞ்சே கிடக்கும். நிமித்தி வச்சு பாருங்கள், நிமிந்தே கிடக்கும். தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிம்பாங்க. அது நின்றுக்கிட்டு கொள்ளாது, படுத்தும் கொள்ளாது. அதை குளிப்பாட்டினா குளிப்பாட்டலாம், எடுத்து உள்ளே கொண்டு வச்சோம்னா அது உள்ளே இருக்கும். அதை இந்த இயற்கையை நினைவு கூறுவதற்காக அது ஒரு உருவகப் பொருளாக இருக்க இருக்கிறது. அதை அந்த இயற்கையை தேவை என்றால் நன்றி செலுத்தலாம், இல்லை என்றால் வணங்கா உடலை விடலாம். எனவே தான் இந்த சாமியை கும்பிடுறவங்களும் நல்லா இருக்காங்க, சாமியை கும்பிடாதவங்களும் நல்லா இருக்காங்க. மற்ற விவரங்களை அடுத்த சந்திப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.